லட்சுமி, ஓ முத்துமாரி ஏதாச்சும் ஃபோன் பண்ணானா? எப்படி இருக்கியா, நல்லா இருக்கானா பையங்களாம்? நல்லா இருக்காங்க்கா. ஃபோன் பண்ணா நைட்டு பேசணும். பிள்ளைங்களாம் எங்கள் ஸ்கூலு காலேஜ் போயிட்டாங்க ரெண்டு பேரும். ஆமாம் லட்சுமி, ரெண்டு பேரும் போனால் தான் நிம்மதியாக இருக்குது. வீட்டில் இருந்தால் நாயும் பேய் மாதிரி அடிச்சுக்கிறாளுங்க. என்ன பண்ணுறது அவளுங்களை வச்சுக்கிட்டு.
ராணி அக்கா, லட்சுமி அக்கா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தான் பார்க்கலான்னு வந்தேன்.
சொல்லு கீதா, எதுக்கு எங்களை பார்க்கணுன்னு சொன்னேன்?
இல்லைக்கா, நம்ம குழு மூலியமாக எங்கேயாச்சும் கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதான் எங்கே பழனி இல்லை மருதமலை போகலாமான்னு உங்ககிட்ட கேட்கலான்னு தான் வந்தேன். போகலாமாக்கா?
கோவில்கா கீதா? போகலாம் போகலாம். கோவில்னா போகலாம், வேறு பக்கம்னா தான் யோசிக்கணும். கோவில் தானே, போகலாம். எப்போ போகலான்னு சொல்லு, நாங்களும் வரோம். லட்சுமி வருவா, போகலாம். அக்கா நாளாக வரலக்கா, வீட்டில் கொஞ்சம் காசு உங்களுக்கே தெரியும் எங்கள் வீட்டு நிலமை பற்றி. நான் எங்கே கோவிலுக்கெலாம் வர்றது? ஏ லட்சுமி, கோவிலுக்கு தானே கூப்பிட்றோம், உங்களை வேறு பக்கமாக கூப்பிட்றேன், வா போகலாம். கீதா, அதெல்லாம் லட்சுமிலாம் வருவா, எங்கள் குடும்பத்தை சேர்த்திக்கிங்க. உமா சின்ன பொண்ணுலாம் கேட்டிங்களா?
இன்னும் இல்லைக்கா, இப்போ தான் உங்களை சொல்லலான்னு உங்கள் வீட்டுக்கு போகலான்னு இருந்தேன். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வழியிலேயே பார்த்துட்டேன், அதான் சொல்கிறேன். அவங்கள நான் போய் பார்த்து சொல்லிட்டா இல்லை நீங்கள் போய் சொல்லிடுறீங்களா?
இல்லை கீதா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன். நீ போனால் அவங்ககிட்ட சொல்லிடு, அங்கே தான் இருப்பாளுங்க, எங்கேயாச்சும் உட்காந்து அதை விட்டுக்கிட்டு இருப்பாளுங்க பாரு.
சரிக்கா சரிக்கா, நான் போகிறப்ப சொல்லிட்டு போகிறேன். பார்த்தோன்னா எப்போ போகலான்னு மட்டும் டேட்டு சொல் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்.
லட்சுமி, ஏன் கோவிலுக்கு கூட வரமாட்டேன்னு சொல்கிற? வா போயிட்டு வரலாம், கோவில் தானே போகிறோம், எங்கே போனாலும் கஷ்டம் தீருமானு தானே பார்ப்போம், வா போயிட்டு வரலாம். சரிக்கா, நீங்கள் சொல்லங்காட்டி வரேன், போயிட்டு வரலாங்க்கா. அப்புறம் சின்ன பொண்ணு வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
நான் என்ன வேலை செய்ய போகிறேன் நாலு முடி? எங்கள் மாமியா எல்லா வேலையும் பார்த்துக்குவோம். நான் பண்ணால் அதில் நொட்டை இதில் நொட்டைன்னு சொல்லுவோம். அதனாலையும் சமையல் கட்டு பக்கமே போக மாட்டேன்.
அது சரி, இந்த மாமியாருக்கே இதே வேலை தான், மருமவை எதை செஞ்சாலுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் நாலு முடி. எங்கே கீதா அங்கே வரா?
வா கீதா வா. என்ன இந்த பக்கம்?
உங்களை பக்கத்தாக்கா வந்தேன்.
எங்களை பார்க்க வந்தியா? என்ன விசேஷம் கீதா? சொல்லு சொல்லு.
அது இல்லை சின்ன பொண்ணு, குழு சார்பாக எங்கேயாச்சும் கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பழனி மருதமலை ஏதோ ஒரு கோயிலுக்கு போகலான்னு. அதான் நீங்கள் வரீங்களான்னு உங்ககிட்ட கேட்டு போகலான்னு வந்தேன். ராணியை காட்டியும் லட்சுமியை காட்டியும் கேட்டேன், அவங்களும் வரேன்ட்டாங்க. நீங்கள் வரேன்னா சொல்லுங்கள், எங்கே போகலாம்?
ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் வரேன்ட்டாங்களா? அப்போ நானும் வரேன் கீதா.
கீதா, அப்போ நாங்களும் வரோம்.
அப்புறம் உமா, நீ எதுவும் சொல்லவே இல்லை.
கீதா, உமா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம டூரே போயிட்டு வந்துடலாம்.
ஏன் சின்ன பொண்ணு நீ அவ முன்னாடிலாம் என்ன கிண்டல் பண்ற? நாங்களும் வரோம் கீதா.
செல்வாவும் வரான் தானே, சொல்லு உமா.
அவரு ஒன்றும் வரமாட்டாரு, நான் மட்டும்தான் வருவேன்.
நாலு முடி, உமா மூஞ்ச பாரு.
உமா மூஞ்ச பாருன்னா நீயா நாலு முடி இப்படி மூஞ்ச வச்சிருக்க, பயமா இருக்கு. சிரிக்காத நிப்பாட்டு.
ஏன் சின்ன பொண்ணு நீ என்னையெல்லாம் கிண்டல் பண்ணுற?
சரி சரி கீதா, நாங்கெல்லாம் வரோம். நீ போய் எங்கே போகலான்னு மட்டும் பிளான் பண்ணி வை, பழனியா மருதமலையான்னு. சரியா கிளம்பு. இங்கே இருந்தனா உமா உன்னை எரிச்சே சாவடிச்சிருவாளாட்டது, அப்படி முறைக்கிறான்.
சரி சின்ன பொண்ணு, நான் கிளம்புறேன். என்னைக்கு போகலான்னு கா போயிட்டு எல்லாத்துலேயும் கேட்டு சொல்கிறேன்.
உமா இந்த பக்கம் திரும்பு, அவ போயிட்டா. ஏன் அப்படி முறைக்கிற அவளை?
இங்க பாத்தியா சின்ன பொண்ணு, அவ நம்ம மட்டும்தான் இருக்கோம், நம்மளை பத்தி கேட்காம என் புருஷனை பத்தி கேட்கறாவ. எவ்வளோ தைரியம் இருக்கு அவளுக்கு. ஏ உமா, அவ வந்து செல்வா கொடுக்குற இடத்துலனால வந்து எங்கே பார்த்தாலும் செல்வாவை பற்றி கேட்குற. மொதல் செல்வாவை அடக்கி வை.
நாலு முடி நீ கோல் முட்டினது போதும், நீ வேலையை பாரு.
சின்ன பொண்ணு இங்கே பாத்தியா, இந்த லட்சுமி அக்காவை எதுக்காச்சும் நம்ம காசு கேட்டோம்னா இல்லை இல்லைம்பாங்க. இப்போ டூரெல்லாம் போகிறதுக்கு காசு இருக்கான் பார்த்தியா அவங்கள?
நீ கம்முன்னு இரு நாலு முடி, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? அவங்க கோவில் தானே வரேங்கிறாங்க.
ஆமாம், இவ ஒருத்தி அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுவா. ஏ சின்ன பொண்ணு என்ன பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் கீதா வந்தா, எங்கோ குழு மூலியமாக கோவில் போகலான்னு சொன்னா. நீங்களும் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்களும் வரேன்னு சொன்னோம்.
ஆமாம் சின்ன பொண்ணு வந்து கீதா எங்ககிட்ட கேட்டா இவளுங்களும் எங்காச்சும் கூட்டிகிட்டு போ, நீ எங்கேயும் கூட்டிகிட்டே போக மாட்டேங்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்படின்னாச்சும் கோயில் குளம்னு கூட்டிகிட்டு போவேன்னு தான் சரி போகிறேன் அப்படின்னா.
ஆமாம் ஆமாக்கா, நாங்களும் வந்து போகலான்னு சொன்னோக்கா. என்னைக்குன்னு தெரியல, எல்லாத்தையும் கேட்டு வந்து சொல்கிறேன்னு சொன்னா கீதா. ஆனால் எங்கேன்னு தான் சொல்ல, மருதமலையா இல்லை பழனி போகிறோமா அப்படின்ட்டு, இல்லை ரெண்டு பக்கம் போகலாமான்னு கேட்டு வந்து சொல்கிறேன்னா.
லட்சுமி அக்கா ஒரு காசு இருந்தால் ஒரு பத்தாயிரம் கடனாக கொடுங்களேன், கொடுத்துட்றேன். என்கிட்ட ஏது சரசு அவ்வளோ காசு, நானே ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து நீ காசு கேட்குற. என்னக்கா எப்போ பாரு காசு கேட்டால் இல்லைங்கிறீங்க, அப்புறம் கோவிலுக்கெல்லாம் போகிறேங்கிறீங்க. ஏ சரசு கம்முனே நீ இருக்க மாட்டியா? அவளே வரலன்னு தான் சொன்னால் நான் தான் வான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சிருக்கேன். அதை வேற நீ ஏதாச்சும் இப்படி சொல்லிட்டு அவளை வரவிடாம பண்ணணும்னு ஆசைப்படுறியா நீ?
என் நாலு முடி கம்முன்னே இருக்க மாட்டியா? உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நீ என்ன காசு இல்லாமையே இருக்கிற?
இல்லை சின்ன பொண்ணு, சும்மா கேட்டு பார்த்தேன் கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு. இதுக்கு தான் ராணி அக்கா நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொன்னேன். இவெல்லாம் என்னை கேள்வி கேட்குற பார்த்தீங்களா எப்படி? சரி கம்முன்னு இரு லட்சுமி, அவள் ஏதோ தெரியாமல் கேட்குறா, நீ எதுவும் கோவப்படாத, கம்முன்னு இரு, நம்ம போயிட்டு வரலாம், கோவிலுக்கு தானே போகிறோம்.
சரிக்கா, ஏன் ரெண்டு பேர் நிற்கிறீங்க? உட்காருங்க, பேசிட்டு போகலாம். ஏன் வீட்டுக்கு போகிறீங்களா?
ஆமாம் சின்ன பொண்ணு, அப்படியே கிளம்புறோம். போயிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களுக்குலாம் வேறு கேட்கணும். நான் பாட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டேன், அவருக்கு வேலை இருக்கா என்னன்னுலாம் கேட்கணும். நான் வீட்டுக்கு போய் கேட்குறேன். சரி வரேன் சின்ன பொண்ணு, போயிட்டு வரேன். ராணி அக்கா இருங்க, நானும் வரேன். இவளுங்கிட்ட நம்மளால இன்னும் பேச முடியாது. சின்ன பொண்ணு பாத்திய லட்சுமி அக்காவை நம்ம காசு கேட்டால் இல்லைங்கிது, ஆனால் டூருக்கு மட்டும் வரேன் நிற்கிது.
நாலு முடி உன் வேலை என்னமோ நீ அதை பார்க்க வேண்டியது தானே. அவங்களே முத்துமாரி அங்கேருந்து கஷ்டப்பட்டு அனுப்புகிற காசை சேர்த்து சேர்த்து வச்சு வச்சிருக்காங்க. உனக்கு என்ன தேவையில்லாத வேலையை பாரு.
இவ ஒருத்தி.
அக்கா, உங்களை பார்க்கத்தான் வீட்டுக்கு வரலான்னு வந்தேன். இங்கே இங்கே கிளம்பி நிற்கிறீங்க வேற.
இல்லை கீதா, அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணும், கடைக்கு போகிற வேலை இருக்குது, அதான் வெளியே வந்து நிற்கிறேன். சொல்லு கீதா.
சரி சரிக்கா. அக்கா, நம்ம குழு மூலியமாக எங்கேயாச்சும் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் அக்கா. கோவிலுக்கு இந்த மாதிரி மருதமலை பழனி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்களும் வரீங்களா? போயிட்டு வரலாம். எல்லாத்துட்டையும் கேட்டேன், எல்லாம் வரேன்ட்டாங்க. உங்கள் ஒருத்தர்கிட்ட தான் நான் கேட்கல. போகலாமாக்கா?
போகலாம் கீதா, கோவில் தான் சொல்கிற, போயிட்டு வரலாம். எப்போ போகலாம்?